அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு வந்து புதினா சட்னி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, ரெண்டும் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதினா மட்டும் செஞ்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கொஞ்சம் தேங்காய் சில்லு, ஒரு வெங்காயம், கொஞ்சம் புளி, ஒரு தக்காளி. பாருங்க, கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, எள்ளு கொஞ்சம் ஒரு ஸ்பூனு சின்ன ஸ்பூனில். இவ்வளோதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஆயில் விட்டுக்கலாம் கொஞ்சமாக. பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுந்து கடலை பருப்பையும் போட்டுக்கலாம், ஒன்றாவே போட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, நம்ம சும்மா கூட நம்ம வந்து தயிர் சோறு இதுங்களுக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். சாம்பார் சோறு இதுங்களுக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படியே சோத்துல போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம இந்த எல்லையை இதுலேயே போட்டுக்கலாம். வரமிளகாவே இதில் போட்டுக்கலாம். எள்ளு கொஞ்சம் பொரியட்டும். நல்லா சிம்பிளான சட்னி, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஒரு இட்லியோ தோசையோ நம்ம ரெடி பண்ணிட்டு டக்குன்னு இந்த மாதிரி சட்னி வச்சு தொட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, தேங்காய், புளி எல்லாத்தையும் இப்போ போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த கொத்தமல்லி புதினாவை வந்து நம்ம போடணும். பச்சை வாடை போற அளவுக்கு நல்லா வதக்கிடணும்.
புதினா சட்னி இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. வதங்கட்டும், பார்க்கலாம். ஓரளவுக்கு பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா அலசி வச்சிருக்கோம். அந்த கொத்தமல்லி புதினாவை போட்டுக்கணும். நல்ல டேஸ்டான ஒரு சட்னி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கு நம்ம சாப்பாட்டில் அப்படியே போட்டு பிணைஞ்சு கூட நம்ம சாப்பிடலாம். நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு கூட இந்த சட்னியை ரெடி பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க வதக்கிட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவு நல்லா வதங்கிடுச்சு. போதும், நம்ம ஸ்டவ் அமர்த்திடலாம். இது ஆறட்டிலே பார்க்கலாம். பாருங்க, சூப்பரான சட்னி. அழகாக நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நம்ம சட்னி சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப வலுவலுன்னு இருந்தால் நல்லா இருக்காது. பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அன்றைக்கி நம்ம தோசைக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு கல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த கல்லில் வந்து நம்ம வந்து இந்த சொரக்காய் கட் பண்ண பாருங்கள், அந்த இது வச்சு நம்ம வந்து தேய்ச்சிக்கணும். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பிடிச்சிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள் சட்னி, அதுதான் இப்போ வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க, இதில் நம்ம இட்லி பொடியும் போட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லி பொடி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். வேறு எந்த சட்னி சாம்பார் எதுவுமே தேவைப்படாது, இதுவே போதும். நம்ம இட்லி பொடிக்காண்டி நல்லெண்ணெய் தான் ஊற்றுறோம். நம்ம பெரட்டிலாம் போட வேணாம், இப்படியே நல்லா மொறு மொறுன்னு வெந்துடட்டும். இப்படியே வேகட்டும், பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு வெந்து இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தக்காளி எந்த சட்னியுமே தேவையில்லை. ஒரு தேங்காய் சட்னியா சாம்பாரா எதுவுமே தேவையில்லை. பாருங்க, இதுவே போதும். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வந்தாதான் உள்ள இருக்கிற மாவு நல்லா வேகும். பாருங்க, பாருங்க, சூப்பரான ஒரு சட்னி வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்க. நம்ம இதில் வந்து எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறனால எல்லா டேஸ்ட்டுமே இருக்கும். தனியாக நம்மளுக்கு எதுவும் தேவையில்லை. வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கு சாம்பார் எதுவுமே செட் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.